ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய சத்திய யுகத்தின் முதல் அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறை மானுட செல்வங்களே, உலகம் முழுவதும் ஜெயபேரிகை கொட்டுவதனை உணருங்கள். பூமி கிரகமானது புதியதோர் சதுர் யுகங்களை தோற்றுவித்து உள்ளதனையும் உணருங்கள். பூமி தாயானவர் பிரசவித்துள்ள 4 யுகங்கள் கொண்ட கால அங்கத்தின் முதல் யுகம் எனும் சத்திய யுகமானது வீரியமாகவும் எழுச்சியோடும் காருண்ய சக்தியோடும் பிறவி கண்டுள்ளது. இப்பிரபஞ்சம் முழுவதும் அதன் எதிரொலியானது விரிகின்றது. தெய்வங்களும் ஏனைய உயர்குலத்து ஆன்மாக்களும் விண் உலகில் ஒன்று கூடி இதனை திருவிழாவாக கொண்டாடுகின்றனர். பூமி கிரகமானது ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதனை ஓராண்டு காலமாக கருதி கொண்டாடியே மகிழ்கின்றனர் பூமியில் வாழ்கின்ற மனிதர்கள். அதனை போன்றே இப்பிரபஞ்சத்தில் ஓர் உன்னத சுழற்சியானது சுழல் போன்று புதியதாய் உருவாகியுள்ள நிலையினை உயரான்மாக்கள் ஜெயபேரிகைதனை முழங்கி கொண்டாடி மகிழ்கின்றனர். அன்பு நிறை சீடர்களே, எமது பிள்ளைகளே, அனைவரும் ஒன்று கூடி சித்திரை திருவிழா எனும் உயர்நிலை ஆற்றல்களை ஏற்று பூமித்தாயினை வாழ்த்தியே கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். பூமி தாயானவர் மற்றுமோர் சதுர் யுகங்களை தோற்றுவித்துள்ளார். ஸ்ரீ பிரம்மதேவர் வடிவமைக்க அனைத்து தெய்வங்களும் ஆசிகளை பொழிந்திருக்க சத்திய யுகம் எனும் முதல் குழந்தையானது பூமியில் பொலிவோடு பிறந்துள்ளது. அன்பாலயம் எனும் ரூபமே சத்திய யுகத்தின் வாயில்களை கொண்டுள்ளது. அன்பு எனும் முதன்மை வாயிலானது திறவு கொண்டுள்ள நிலையில் சத்திய யுகத்தினை திருவிழாவாக ஏற்று கொண்டாடி மகிழ்கின்ற மானுட ஆன்மாக்கள் அனைவரும் இத்தருணத்தில் முதன்மையாக உட்பிரவேசம் கண்டுள்ளனர். ஜெயபேரிகைகளை ஆத்ம காயத்ரி மந்திரம் எனும் வடிவினில் இசைத்து பெரும் ஒலி எழுப்பி சத்திய யுகத்தினில் இன்று எமது அன்பு சீடர்கள் அடியெடுத்து வைத்துள்ளனர். மானுடர்களின் குரல் என்பது தனித்துவம் வாய்ந்தது. பிரபஞ்ச பேரொளிகள் பலவற்றையும் உள்ளடக்கியதே மனிதர்களின் குரல் என்றே உணர வேண்டும். மானுட தேகத்திலிருந்து வெளிப்படும் ஓசை ஒன்றே இப்பிரபஞ்சத்தில் உருவாகும் அதி உன்னத ஓசையாகும். மானுட தேகத்திற்கே இத்தகைய ஆற்றல்கள் உண்டு. அனைவரும் ஒன்று கூடி ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைக்கையில் பற்பல இசைக்கருவிகள் இனிமையாய் இயக்கப்பட்டு ஓர் உன்னத ஓசையானது அலை அலையாய் இப்பூமி முழுவதும் பரவி வருகின்ற சத்தியத்தினை உணரலாம். கொண்டாடுபவர்கள் மாத்திரமே முதன்மையாய் சத்திய யுகத்தினுள் பிரவேசித்திடுவர் எனும் சத்தியத்தினை உணருங்கள். உங்களது உணர்வுகள் உன்னத நிலையினை எய்துவதனை ஆழ்ந்து உணர கடவது. உருவாக்கப்பட்ட சத்திய யுகம் என்பது உங்கள் கரங்களில் அருளப்பட்டுள்ளது. ஓர் குழந்தையினை சீரும் சிறப்புமாய் வளர்க்கின்ற பாக்கிய நிலையினை அனைவரும் பெற்று உள்ளீர்கள். சத்திய யுகம் எனும் குழந்தைக்கு அன்பினை புகட்டி ஞான மார்க்கத்தினை அறிவுறுத்தி நன்னடத்தைகளை கற்பித்தே அருளிடுங்கள். விழிகளுக்கு புலப்படாத ஓர் குழந்தையாக வடிவு கொண்டுள்ள சத்திய யுகத்தினை எவ்விதம் வளர்ப்பது என்றுமே தீர்க்கமாய் உணருங்கள். எமது அன்பு குழந்தைகளே, சீடர்களே, உணருங்கள். நீங்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயலையும் கண்டு உணர்ந்தே சத்திய யுகம் எனும் குழந்தை வளர்ச்சி அடையும். உங்களது எண்ணங்கள் தீர்க்கமுற அமைய வேண்டும். அன்பு ஒன்றே எண்ணங்களாய் மலர வேண்டும். சொற்களில் கனி ரசம் மிகுந்திருக்க வேண்டும். ஆத்மார்த்தமான அன்பினை சொற்களாய் வடிவமைத்து பிரயோகம் கண்டிடுங்கள். ஏனெனில் சத்திய யுகம் எனும் சிசுவானது உங்களது உள்ளத்து எண்ணங்களையும் உதிர்க்கின்ற சொற்களையும் வெளிப்படும் செயல்களையும் கண்டு உணர்ந்து தனது எரிபொருளாக ஏற்று இயங்கத் துவங்கிவிடும். உதிக்கும் சித்திரை முழு நிலவன்று சத்திய யுகம் எனும் முதல் சிசுவிற்கு நாமகரணம் சூட்டும் விழாவும் உயர்குலத்தோரால் நிகழ்த்தப்படும். அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்கின்ற தருணத்தில் ஆனந்த உணர்வுகள் யாவும் பேரலைகளாக உருவாகி பூமியினை நிறைக்கும். அதன் ஆற்றல்கள் இப்பிரபஞ்சத்திலும் எதிரொலிக்கும். இத்தருணத்தினை அனைவரும் உணர்ந்து உணர்ந்து போற்றுங்கள். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஆழமாய் உரைத்து வரவேற்று மகிழ்பவர்களே முதன்மையாக சத்திய யுகத்தினில் பிரவேசித்து உள்ளீர்கள் என்றே உணரக்கடவது. ஏனெனில் ஆதிமகா கணபதியே ஓர் உன்னத துவக்கத்தினை நிகழ்த்தியுள்ளார். மங்களகரமாய் உதித்திட்ட இந்நிகழ்வினை அனைவரும் போற்றக் கடவது. ஆதிமகா கணபதியினை முதன்மையாக துதித்து உதித்திட்ட சத்திய யுகம் எனும் குழந்தையானது தீர்க்கமான மூலாதார ஆற்றல்களை பெற்று திடமான ஆரோக்கியமான உடலினையும் பெற்று சிறப்பாய் வளர்ச்சியுற வேண்டும் என்றுமே பிரார்த்தனை புரியுங்கள்.
ஆதிமகா கணபதியை இத்தருணத்தில் தொழுது எண்ணற்ற தீபச் சுடர்களை பொருத்தி ஆராதித்து மகிழ்ந்திருங்கள். சத்தியயுக வாசிகளின் குணநலன் என்பது பொது நலன் கருதியே அமைந்திருக்கும். எனில் அனைவரும் கூடியே கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். நீங்கள் பெற்றுள்ள அறிவு, ஞானம், பொருட்செல்வம், அன்பு மற்றும் தெய்வீக அருட்செல்வம் ஆகியவற்றை மன உவந்து பகிர்ந்திடுங்கள். இன்றைய தினம் எதனையெல்லாம் மனமுவந்து அதீதமாய் பகிர்கின்றீர்களோ அவையாவும் சத்திய யுகத்தின் புண்ணிய பதிவுகளாக உருமாறிவிடும். பகிரத் துவங்குவது ஒன்றே சத்திய யுகவாசிகளின் முதன்மை குணநலன் ஆகும். உணவுகள், ஆடைகள், ஆபரணங்கள், பொருட்செல்வங்கள், அருட்செல்வங்கள் ஆகியவற்றை அன்பாய் பகிர்ந்திடுங்கள். இனி சேமிக்க வேண்டியது சத்திய யுகத்தின் அன்பினை மாத்திரமே. மோட்சம் அளித்து இறைவனின் திருக்கமலங்களில் அணிந்து ஆன்மாக்களும் கலப்புற உதவுகின்ற உன்னத ஆற்றல்களை சத்திய யுகம் ஒன்றே அருளிடும். அன்பான மானுட செல்வங்களே, யாம் ஏற்றிட்ட யுக மாற்றப் பணி என்பது இத்தருணத்தில் ஓர் எல்லையை கடந்து புதிய எல்லைக்குள் பிரவேசித்துள்ளது. இதனை உருவாக்கிட எண்ணற்ற உயர் தெய்வங்கள் பரிபூரண ஆற்றல்களை பொழிந்திட்டனர். அனைத்து உயர்நிலை ஆற்றல்களையும் பணிந்து போற்றி இத்தருணத்தில் யாம் நன்றி உரைக்கின்றோம். அன்பான மானுட ஆன்மாக்களுக்கு பரிபூரண ஆசிகளை வழங்குகின்றேன். ஏற்றிற்ற ஒரு மாபெரும் பணியானது பலன் அருளிட முனைந்துள்ளது. அனைவரும் ஒன்று கூடி அன்பாய் வாழ்ந்திட சத்திய யுகமே உதவிடும். ஆற்றல்களை பகிர்ந்து வாழ்வதே சத்திய யுகவாசிகளின் முதன்மை கடமையாகும். உணர்ந்து செயலாற்றி அன்பினை பொழிந்து சத்திய யுகம் எனும் சிசுவனை வரவேற்று சித்திரை திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். கொண்டாடுபவர்களே முதன்மையாய் சத்திய யுகத்தினில் உட்பிரவேசம் கண்டவர்கள் எனும் சத்தியத்தினையும் ஆழமாய் உணர்ந்து ஏற்க கடவது. அன்பு நிறைந்த சத்திய யுகத்தின் ஆசிகள், சதுர்யுகத்தின் பூரண ஆசிகள். இந்த செய்தியானது அகத்திய மகரிஷிகள் அன்பாலயத்தின் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க. அகத்திய மகரிஷிகள் இன்னைக்கு ஏப்ரல் 14, 2025, சித்திரை 1, சத்தியயுகத்தின் முதல் நாள்.
இதுதான் சத்தியயுகம் முதல் நாள். இந்த யுகம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது அனைத்து உயர் தெய்வங்களாலும் ஆன்மாக்களாலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இனி வரும் காலங்களில் அன்பாய் நிகழும் என்று இந்த சத்தியயுகத்தில் சொல்லியிருக்காங்க. சத்தியயுகத்தில் முதன்மையானது அன்பு ஒன்றே. லைட் அண்ட் லவ், ஒளியும் அன்பும். அன்பு நிறைந்தவர்களிடத்தில் ஒளியானது பிரகாசம் பெறும். ஒளி நிறைந்தவர்களிடத்தில் அன்பானது பிரவாகம் காணும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உள்ளது. இது இனி வரும் இன்று தொட்டு இனி வரும் காலங்களில் அனைவரிடத்திலும் அதனுடைய எதிரொலிப்பு காணும். அப்போது இந்த சித்திரை திருவிழாவை மிக பிரம்மாண்டமாக அனைவரும் மகிழ்ச்சியாக அன்போடு ஆற்றல்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் பொருட்செல்வம், அருட்செல்வம், உடைகள், உணவுகள் அனைத்தையுமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கொடுத்து உதவி செய்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் சத்திய யுகம். ஸோ காலப்போக்கில் இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு பண்பு நிலை உருவாகிவிடும். எல்லாமே பொது நலன் என்ற ஒரே நோக்கு மட்டும்தான் சத்தியயுகத்தில் இருக்கும். எங்கள் சுயநலத்திற்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இனி இன்று முதல் பல்வேறு மாற்றங்கள் இந்த உலகிலே சத்திய யுகமாக மலர துவங்கி உள்ளது. ஸோ இந்த செய்திகள்லாம் நீங்கள் anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஆத்ம காயத்ரி மந்திரம் ஒன்று தொடர்ச்சியாக இப்பொழுது நடந்து கொண்டுள்ளது. அது 48 நாட்கள் ஆத்ம காயத்ரி லிங்க பூஜை என்ற முறையில் அதை செஞ்சிட்டு வராங்க. அதையும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதில் உள்ள தொடர்பு கொண்டு அவர்களோடு இந்த உன்னத பணியில் நீங்களும் கலந்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.